தீர்ப்பு நாளின் பதியாகும் அவன் தீர்ப்பே நமக்கு கதியாகும். கேட்கும் கடமை நம்மிடத்தில், கேட்கும் கடமை நம்மிடத்தில், கொடுக்கும் உரிமையோ அவனிடத்தில். அந்த தூயோன் ரஹ்மானை தொழுதிடுவோம், அவன் திருக்குர்ஆன் வழியில் நடந்திடுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு.
வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். யார் அல்லாஹுவை பயந்து கொள்கிறார்களோ, அல்லாஹுவை அஞ்சி கொள்கிறார்களோ, தக்குவாவோடு தங்களுடைய இதயத்தை, உள்ளத்தை, ஆன்மாவை நிரப்பிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே ரெண்டு சொர்க்கம் வச்சிருக்கான். ஒரு சொர்க்கம் இல்லைங்க, எத்தனை சொர்க்கம் வச்சிருக்கான்? ரெண்டு சொர்க்கத்தை வச்சிருக்கோம் அல்லாஹ் சொல்றான். வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான், அவர்களுக்கு ரெண்டு சொர்க்கம். ரெண்டு சொர்க்கம்னா என்னன்னு தப்சீர்ல விளக்கம் சொல்லக்கூடியவங்க சொல்றாங்க. ஒரு சொர்க்கம் தங்கத்தால இருக்குமா, இன்னொரு சொர்க்கம் வெள்ளியால இருக்குமா. தங்கம்னா நடக்கிறது தங்கம், உட்கார்றது தங்கம், உடுத்துற ட்ரெஸ் தங்கம், குடிக்கிற குவளை தங்கம், சாப்பிடுற தட்டு தங்கம், தொடுகிற மரம் தங்கம், தொடுகிற ஜன்னல் தங்கம், அனைத்துமே தங்கத்தால இருக்குமா. சாப்பாடு கூட அவர் கேட்டா தங்க பஸ்மம் கூட கிடைக்கும் போல தெரியும். அவருக்கு சாப்பாடு கேட்டா கூட தங்க பஸ்மம் கிடைக்கும் போல தெரியுது. அதே மாதிரி இன்னொரு சொர்க்கத்துல பார்த்தா வெள்ளியா இருக்குமா. ரெண்டும் உங்களுக்கு தான். இந்த உலகத்திலேயே விலை உயர்ந்தது என்ன? தங்கமும் வெள்ளியும் தானே. அந்த ரெண்டும் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய, அல்லாஹுவை பயப்படக்கூடிய ஆன்மாக்களுக்கு அல்லாஹு தஆலா பத்திரம் போட்டு வைத்திருக்கின்றான், ரிஜிஸ்டர் பண்ணி வைத்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வரிகளுடைய ஒரு சூறாதான் இன்றைய தினம் போதப்பட்டது. மக்காவினுடைய ஒரு போர்க்களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையில் நடந்த ஒரு உடன்படிக்கை, ஹிஜ்ரி ஆறாம் நூற்றாண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு சென்று சுமார் ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆறு வருஷமும் மக்காவை ரசூலுல்லாஹ் பார்க்கல. சொந்த ஊருக்கு ஆறு வருஷம் வரவே முடியல. ஒரு ஆறு வருஷம் வரைக்கும் சொந்த ஊருக்குள்ள கால் எடுத்து வைக்க முடியல. கால் எடுத்து வைப்பதற்கு தடையாக நிற்கிறார்கள். வரவே கூடாது என்று மக்கள் எல்லாம் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆறு ஆண்டுகள் மது மக்காவில இருந்து ரசூலுல்லாஹ் மதீனாவிற்கு போய் ஆறு வருஷம் ஆச்சு. இப்போ ஆறாவது ஆண்டிலே, ஹிஜ்ரி ஆறாவது ஆண்டிலே நபிகள் நாயகத்திற்கு ஒரு நியத், ஒரு எண்ணம். என்ன எண்ணம் வருகிறது? நாம போய் உம்ரா செஞ்சுட்டு வருவோமே. எங்க போகலாம்? உம்ரா மதீனாவில செய்ய முடியாது, மக்காவில தான் செய்யணும். போய் உம்ரா செஞ்சுட்டு வரலாமேன்னு ரசூலுல்லாஹ் கிளம்பி போறாங்க. இப்ப நபிகள் நாயகம் கிளம்புன உடனே தனியா விடுறதுக்கு சகாபாக்களுக்கு மனசு வரல. மக்காவில் ரசூல்லா இருக்கிற வரைக்கும் ஒரு அஞ்சாறு பேர் கூட இஸ்லாத்தை ஏத்துக்கல, பத்து பதினாலு பேரு ஒரு சின்ன படை தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இப்ப மதீனாவுக்கு போனதுக்கு பிறகு ரசூல்லாவை சுத்தி ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. நபிகள் நாயகத்தை தனியா விடுறதுக்கு அவங்களுக்கு பயம். ஏன்னா நபிகள் நாயகத்தை குறிவைத்துத்தான் அப்போதைய அரசியல் நடக்கிறது.
அந்த காலகட்டத்தினுடைய அரசியல் நபிகள் நாயகத்தை சுத்தி தான் இருக்குது. இப்ப நபிகள் நாயகத்தை தனியா விடுறதுக்கு அவங்களுக்கு மனசு வரல. உடனே ரசூல்லா வந்து உம்ராக்கு போறேன்னு சொன்ன உடனே ஒரு எழுநூறு பேர் நபிகள் நாயகத்தை பின்தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் உம்ராக்கு வரோம். ஒன்னு ரெண்டு பேர் இல்லை, எத்தனை பேரு? எழுநூறு பேர். பத்ரு போர்க்களத்துக்கே முன்னூத்தி பதிமூணு பேர் தான் போனாங்க. அது போர்னு கூட போகல, முன்னூத்தி பதிமூணு பேர் சும்மா போனாங்க, அது போராக மாறிவிட்டது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்ப கிரியேட் ஆகுது. மறுபடியும் எப்படி கிரியேட் ஆகுது? எழுநூறு பேர் நபிகள் நாயகத்தோடு நாங்களும் உம்ராக்கு வருவோம். அது என்ன நீங்க மட்டும் போறது, நாங்களும் மக்காவை இது வரைக்கும் பார்க்கல. ஏன்னா அங்க காபிர்கள் மக்காவுக்குள்ள முஸ்லீம்களை யாரையுமே விடாம எல்லா வாசலையும் அடைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப எழுநூறு பேர் நபிகள் நாயகத்தோடு சேர்ந்து வந்து ஒரு மரத்தடியிலே தங்குகிறார்கள். இப்போ மக்காவாசிகளை அங்க போய் பார்த்துட்டு வர சொல்லி ஒரு ஆளை அனுப்பி விடுறாங்க. ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும் போது அந்த ஆளை கொலை செஞ்சுட்டாங்க. அவர் போன குதிரையை கொன்னுட்டாங்க, அவரையும் கொலை பண்ணிட்டாங்க. இங்கதான் உள்ள யாரையும் வரக்கூடாது, அளவு கிடையாதுன்னு சொல்லியிருக்காம மீண்டும் மீண்டும் என்ன மக்காவுக்கே வாரீங்க அப்படின்னு அவரு தூது அனுப்புன ஆளை, அந்த காலகட்டத்துல தூதுவர்களை கொலை செய்வது வழக்கம் கிடையாது. யாரையாவது தூது அனுப்புனாங்கன்னு சொன்னா தூதுவர்களை கொலை செய்யக்கூடாது. இதுதான் வந்து அந்த காலகட்டத்தில் உள்ள அரசாங்கங்களுடைய நாடுகளுடைய ஒப்பந்தமா இருக்கும். ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு தூது போனாங்கன்னா தூதுவரை தொடக்கூடாது. ஆனா அதையும் மீறி நபிகள் நாயகம் அனுப்பிய தூதுவரை கொலை செஞ்சுட்டாங்க. இப்ப ரசூல்லா மறுபடியும் கேட்கிறாங்க, இதை விட ஒரு பெரிய ஆள் அனுப்பணும்ப்பா, அவங்க போனா இருந்து பேசக்கூடிய அளவிற்கு நம்ம எப்படியோ நியத்து வச்சு இஹ்ராமுடைய அந்த நியத்து வச்சு உம்ராக்கு போகணும்னு வந்துட்டோம், திரும்பி நம்ம மதினாவுக்கு போகக்கூடாது, இன்னொரு ஆளை அனுப்பி நம்ம போய் என்ன செய்வோம், அங்க ஒரு அனுமதி கேட்கறதுக்கு போ. உமர் அலி அல்லாவை கூப்பிடுறேன், நீ தான் பலமான ஆளு, நீ போனாதான் என்ன செய்ய முடியும், அங்க போய் அனுமதி வாங்கிட்டு வர முடியும்னு நபிகள் நாயகம் உமர் அலி அல்லாவை கூப்பிட்டு கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், அவங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு பெரிய பகை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் போனா பகைக்கு மேல பகை கூடுமே தவிர என்ன செய்யாது, குறையாது. என் என் மீது காபிர்கள் குறைஷிகள் எவ்வளவு பெரிய பெரிய ஒரு பகையில இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்தவர்கள். நான் போனால் இது முடிவுக்கு வராது, மீண்டும் ஒரு போர்க்களமாக வந்து நிற்கும். எனவே என்னை விட வேற ஒரு ஆளை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மருமக புள்ள, யாரு உங்க மருமக புள்ள உஸ்மான் ரலியல்லாஹு கூப்பிட்டு அனுப்புங்க, அவரு பொறுமையான ஆளு, அவர் செல்வம் கனி, உஸ்மானே கனின்னு தான் நம்ம அந்த தராவிகளை ஓதும் போதெல்லாம் அவருடைய பேரு கனி. உஸ்மான் அலி அல்லாவுடைய ஒரு பேர் வந்து கனி என்று சொல்வார்கள். கனி என்று சொன்னால் செல்வந்தர், மிகப்பெரிய பணக்காரன் அர்த்தம். அப்ப அவர் அனுப்புங்க, குறைஷிகள் அவர்கள் மீது கோவப்பட மாட்டாங்க, இன்னும் அவர் பொறுமைசாலி. உஸ்மான் நதி இல்லா மேல அந்த இன்னும் மக்காவில் உள்ள காபிர்களுக்கு முஷ்ரிக்கீன்களுக்கு பாசம் இருக்கு, உஸ்மான் நதி இல்லா போனா அவங்க சொல்றதை கேட்பாங்க அப்படின்னு உமர் அலி அல்லா ரசூல்லாவுக்கு ஒரு ஆலோசனை சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உஸ்மான் இப்னு அஃபான் ரசூல்லாவுடைய மருமகனார் அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. எங்க மக்காவிற்கு அனுப்பி வைத்து, நாங்க ஒரு எழுநூறு பேர் வந்துட்டோம், மக்காவை பார்க்க வேண்டும் என்ற கஅபத்துல்லாவை தொட வேண்டும், கஅபத்துல்லாவை தவாஃப் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துல வந்துட்டோம். நபிகள் நாயகம் உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு வரல, உங்கள்கிட்ட போர் செய்வதற்கு வரவில்லை, நாங்கள் தவாப் செய்யக்கூடிய எண்ணத்திலே தான் நாங்கள் வருகின்றோம். மக்காவை பார்த்துவிட்டு கஅபத்துல்லாவை தவாப் செய்துவிட்டு வந்தது எப்படியோ அதே மாதிரி திரும்பி நாங்கள் என்ன செஞ்சிருவோம், மதினாவுக்கு வந்துடுவோம். மக்காவின் மீது உரிமை கொண்டாட மாட்டோம், அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கோம்னு போய் சொல்லி புரிய வச்சு நீங்க அவங்கள அனுமதி வாங்கிட்டு வாங்கன்னு உஸ்மான் ரலியல்லாஹு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க உஸ்மான் அலில்லாட்ட, மக்காவினுடைய குறைஷிகள், அப்போதைய தலைவர் அபு சுஃபியான், அபுஜகல் கிடையாது, அபுலகப் இல்ல, எல்லாம் மௌத்தாயிட்டாங்க. அப்போதைக்கு மக்காவினுடைய மிகப்பெரிய தலைவர் யாருன்னு கேட்டா அபு சுஃபியான் தான். அபு சுஃபியான் சொல்றாரு, உங்க மேல நாங்க மரியாதை வச்சிருக்கோம், உஸ்மான்னா எங்களுக்கு மரியாதை இருக்கு, நீங்க வேணா போய் மக்காவை திறந்து விடுறோம், கஅபத்துல்லாவை திறந்து வைக்கிறோம், சாவி உங்க கையில கொடுக்குறோம், நீங்க போய் தவாப் செஞ்சுட்டு உள்ள போய் தொழுதுட்டு நீங்க வேணா அப்படியே மதீனாவுக்கு போங்க, உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வேணா என்ன கொடுப்போம், அனுமதி கொடுப்போம். நபிகள் நாயகத்திற்கோ முகம்மதுக்கோ முகமதுனுடைய படையினருக்கோ ஒரு காலம் நாங்க என்ன செய்ய மாட்டோம், அனுமதி கொடுக்கவே மாட்டோம். எங்கள் தெய்வங்களை, எங்கள் வணக்க வழிபாட்டிலே இருக்கக்கூடிய முறைகளை எல்லாம் மாற்றிவிட்ட, எங்கள் அரபு குலத்தையே சீரழிவுக்கு உள்ளாக்கிவிட்ட முகம்மதிற்கு ஒருபோதும் இந்த மக்காவினுடைய கொள்கைகளை மாற்றிய அவருக்கு மக்காவிற்குள் நுழைய அனுமதி அளிக்கவே மாட்டோம் என்று அபு சுஃபியான் திட்டவட்டமாக முடிவு சொல்கிறார். உஸ்மான் அலிலா எவ்வளவோ பேசி பார்க்கிறாங்க, உங்களுக்கு வேணா அனுமதி. இவங்க வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிட்டு, இவங்க பேசி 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 பார்த்து இவங்க வர்றதுக்கு திரும்ப அந்த இடத்துக்கு போறதுக்கு தாமதமாகி விட்டது. இங்க உள்ளவங்களாம் பயந்துட்டாங்க, எழுநூறு பேரும் முதல் ஆளு மௌத்தாகிட்டாங்களே, அதே மாதிரி உஸ்மான் அலில்லா நிலைமையும் முடிஞ்சு போச்சோ, அவங்களையும் ஏதாவது பண்ணிட்டாங்களோ. நபிகள் நாயகத்தினுடைய அன்பு மருமகனார் உஸ்மான் இப்னு அஃபான் மூன்றாவது ஹலீஃபா, இஸ்லாமிய த தலைமை பொறுப்பிலே இருக்கக்கூடிய மூன்றாவது மிகப்பெரிய தலைவர், அவரை ஏதோது செய்து விட்டார்களா என்ற ஒரு நியூஸ் வந்து இங்க ரொம்ப ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எழுநூறு பேருக்கும் அப்படியே கொந்தளிச்சு போய் நிக்கிறாங்க, உஸ்மான் அலி அல்லாவும் ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தாமதமாகி, நான் மட்டும் தவாப் செய்வதற்காக வரவில்லை, ரசூலுல்லாவிற்கு அனுமதி கொடுத்தால், முகமது நபியை அனுமதித்தால் நான் உள்ளே போய் உம்ரா செய்கிறேன், இல்லை என்று சொன்னால் நானும் செய்கிறேன் திரும்ப வந்துட்டாங்க. இப்ப அங்கே இருந்து ஒரு ஆள் அழைச்சிட்டு வராங்க ஒப்பந்தம் பேசுறதுக்காக. உண்மையில் நாங்க உங்கள்கிட்ட போர் பண்ணதுக்கு வரல, ஒப்பந்தம் செய்து கொண்டு உம்ரா செய்வதற்கு மட்டும்தான் வந்திருக்கணும். அங்கிருந்து ஒரு ஆள் வராங்க. இப்படி ரெண்டு பேரும் ஒப்பந்தம் செய்து கொண்ட இடத்திற்கு பெயர் தான் ஹுதைபியா உடன்படிக்கை. ஹிஜ்ரி ஆறாம் நூற்றாண்டுல இந்த சம்பவம் நடக்குது. ஒரு மிகப்பெரிய சம்பவம். இந்த சம்பவத்துல மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் பேசப்படுகிறது. அதுல ஒரே ஒரு விஷயம், ஒப்பந்தத்தை எழுதுறாங்க. ஒப்பந்தத்தை எழுதுறாங்க. எல்லாமே காபிர்களுக்கு சாதகமா இருக்கு, முஷ்ரிக்கீன்களுக்கு சாதகமா இருக்கு. ஒரு ஒப்பந்த அந்த ஒப்பந்தத்துல ஒரு வரி கூட நபிகள் நாயகத்திற்கு சாதகமா இல்லை. அவங்க வந்த உடனே என்ன சொல்றாங்க, நீங்க உள்ள வரவே கூடாது, திரும்பி போயிருங்க, உள்ள வரவே கூடாது, என்ட்ரியே பண்ணக்கூடாது, இந்த வருஷம் உங்களுக்கு என்ட்ரி பாஸ் கிடையாது, இங்க திரும்ப போயிருங்க. அப்ப நாங்க என்ன பாஸ் செய்யணும், அடுத்த வருஷம் நாங்க ஆலோசனை பண்ணிட்டு வேணா உங்களை அனுமதிச்சு அனுமதிப்போம், இந்த வருஷம் உங்களுக்கு என்ட்ரி கிடையாது, எங்க பேச்சை கேட்கறதா இருந்தா இப்படியே நீங்க திரும்ப போயிருங்க அப்படின்னு ஒப்பந்தம் போடுறாங்க. ஒப்பந்தத்துல ஒரு வார்த்தை, ஃபர்ஸ்ட் வார்த்தை எழுதுறாங்க. என்ன வார்த்தை எழுதுறாங்க? ஒப்பந்தம் ரெண்டு பேரும் பேசி அடுத்த வருஷம் வேணா நீங்க வந்துக்கலாம் இல்ல அப்படின்னு ஒரு நிறைய கண்டிஷன்ஸ் அப்ளை எல்லாம் போட்டு அந்த ஒப்பந்தம் எழுதப்படுகிறது. அதற்கு பேர் தான் ஹுதைபியா உடன்படிக்கைன்னு அர்த்தம். உடன்படிக்கைனா அந்த சீட்ல எழுதுற பத்திரம் எழுதுறது. ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில பேசி எழுதுவாங்களா இல்லையா? ஒரு நாட்டு தலைவரும் இன்னொரு நாட்டு தலைவரும் அந்த மாதிரி எழுதிக்கிறாங்க. அதுல முதல் வார்த்தை என்ன எழுதுறாங்கன்னா, நபிகள் நாயகம் தங்களுடைய எழுத்தாளர்கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் எழுதுங்க. மக்கால இருந்து வந்தவர் சொல்றாரு, அது என்ன பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம், அது என்ன ரஹ்மான், அது என்ன ரஹ்மான்? ரஹ்மான்ங்கிற வார்த்தையை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் இந்த ஒப்பந்தத்துக்கு வேலையே இல்லையே. ரஹ்மானை நாங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் எங்களுக்கு பிரச்சனையே இல்லையே, உங்க கூட தான் நாங்க வந்துருவோமே, அது என்ன ரஹ்மான்? ஏ ரஹ்மான்னா உனக்கு தெரியாதப்ப அளவற்ற அருளாளன். எந்த இறைவனாலும் எடுத்துக்கலாமே, ரஹ்மான் என்ற அந்த வார்த்தை இருக்கா இல்லையா? இன்னைக்கு ஓதப்பட்ட சூராவினுடைய பெயர் சூரத்துர் ரஹ்மான். ரஹ்மான் ஒரு சூரா வச்சிருக்கோம். அல்லாவிற்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களிலையும் நாம் சூறாக்கள் இருப்பதை பார்க்க முடியாது. ஆனால் நூத்தி பதினாலு சூறால அல்லாவுடைய தொண்ணூத்தி ஒன்பது பெயர்ல ரஹ்மான் என்ற பெயர் தாங்கிய சூரா மட்டும் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இருப்பதை பார்க்கின்றோம். ரஹ்மான் என்று சொன்னால் அளவற்ற அருளாளன், நிகரற்ற கிருபையாளன். இந்த வார்த்தையை நாங்க ஏத்துக்க முடியாது. லெட்டர் எழுதும் போதே, உடன்படிக்கை எழுதும் போதே மேல முதல் வார்த்தை பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அதெல்லாம் எழுதாத. முதல்லயே அடி, முதல் உடன்படிக்கை முதல் வார்த்தையே இப்படி எழுதக்கூடாது. நாங்க சொல்ற மாதிரி எழுது, நாங்க சொல்ற மாதிரி எழுது. நீங்க எப்போது என்ன சொல்லுவீங்க? கடவுளின் பெயரால், அல்லாவின் பெயரால். இன்னைக்கு சில பேர் கூட அதைத்தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் ரொம்ப வருஷமா கூட இறைவனின் திருப்பெயரால் போடுறாங்களே, இது யாருடைய உடன்படிக்கைன்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அவங்க முதல் வார்த்தையே சொல்லிட்டாங்க, கடவுளின் திருப்பெயரால்னு போடு. அது எந்த கடவுள்னு அப்புறம் பேசிக்குவா. ரஹ்மானுங்கிற வார்த்தை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ரஹ்மானை எழுதாத. அப்படி ரஹ்மானை தடுத்ததினால் கூட அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்திறக்கி சொன்னான், ரஹ்மான் என்ற பெயரை சொல்லுங்கன்னு சொன்னா அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு மறுக்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு மறுக்கிறாங்க. சிலர்களிடத்திலே ரஹ்மான் என்ற பெயரை சொல்லப்பட்டால் உடனே தங்களுடைய நெற்றியை சுஜூது மண்ணிலே வைத்து சுஜூதிலே வீழ்ந்து விடுவார்கள். ரஹ்மானை பற்றி தெரியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கி ரஹ்மான் என்ற அந்த ஆயத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல எவ்வளவோ இடத்துல சொல்றான். அல்லாஹ் தன்னை அழைக்கும் போது குலிது உல்லாஹ் அபிது உர் ரஹ்மான் ஐயம்மா தது ஃபலகுல் அஸ்மா உல் ஹுஸ்னா, நீங்கள் அல்லாஹ்வை எப்படி வேண்டுமானாலும் அழைக்கலாம், அல்லாஹ்வை அல்லாஹ் என்று கூட கூப்பிடுங்கள், அபிது உர் ரஹ்மான் அல்லது ரஹ்மான் என்று கூட நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள். அல்லாஹ்விற்கு பெயர் அல்லாஹ் என்று கூட இருக்கிறது, அல்லது ரஹ்மான் என்று கூட கூப்பிடுங்கள். அல்லாஹ்விற்கு பிடித்தமான பெயர்கள்ல ஒரு பெயர் ரஹ்மான். நம்ம பேர் வச்சிருக்கோமா இல்லையா? இந்த பெயர்கள் அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான பேர் எதுன்னு தெரியுமா?
அல்லாஹ்விற்கு பிடிச்சமான பெயர். நம்ம குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுகிறோம். எந்த பெயர் அல்லாஹ்விற்கு பிடித்தமான பெயர்? நபிகள் நாயகத்திற்கு கேட்கப்பட்டுச்சு, அப்துல் ரஹ்மான். யார் அப்துல் ரஹ்மான் என்று தன்னுடைய குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுகிறார்களோ அந்த பெயரை இறைவன் நேசிக்கக்கூடிய பெயராக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு ரஹ்மான் என்று பெயர் வைத்தால், ஒரு காலகட்டம் இருந்துச்சு ரஹ்மான் கான்னு. ரஹ்மான் கான் முந்தைய அமைச்சராக இருந்தார். நம்முடைய மாண்புமிகு கலைஞர் அவர்களுடைய மிக நெருங்கிய நண்பர்களிலே ரஹ்மான் கான், அவர் முஸ்லிம்களுடைய பெயரை அதிகம் நேசிப்பார். அதுல ரஹ்மான் கான் என்ற ஒரு மனிதரை நேசித்து தனக்கு மத்தியிலே அமைச்சரவையிலே கூட வைத்துக் கொண்டார். ரஹ்மான் என்ற பெயர் இருக்கிறது, அது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த பெயர். அந்த பெயரை உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சூட்டிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு ரஹ்மான் என்ற பெயர் தாங்கிய அத்தியாயம் தான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. அது இடையில சொன்னா கூட பரவாயில்ல, குர்ஆன்ல எத்தனையோ இடத்துல ரஹ்மான் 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 வருது. ஆனா இந்த சூறாவுல அல்லாஹ் தஆலா ஆரம்பத்திலே சொல்லி ஆரம்பிக்கிறான், அர் ரஹ்மான் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். இந்த சூறாவை யாராவது ஓதினால் இது அம்ப இந்த சூறாவினுடைய மூலமாக உங்களுடைய ஈமான் அதிகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது சூறாவினுடைய பெயர்தான் சூரத்துர் ரஹ்மான். இந்த சூறாவை பற்றி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லும் போது, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அலங்காரம் உண்டு. ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம தலையை சீவி எண்ணெய் தேய்த்து முகங்களை பவுடர் போட்டு இதை மேக்கப் பண்ணி நம்மளை அலங்காரம் பண்ணிக்கிறோமா இல்லையா? எல்லா பொருளுக்கும் அலங்காரம் உண்டு. குர்ஆனுடைய அலங்காரம் எது தெரியுமா? குர்ஆனுக்கு அலங்காரமான விஷயம் எது தெரியுமா? சூரத்துர் ரஹ்மான் தான் குர்ஆனுடைய அலங்காரமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகத்தினுடைய தோழர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய அலங்காரம் சூரத்துர் ரஹ்மான் என்று சொன்னார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய அலங்காரம் சூரத்துர் ரஹ்மான். அந்த சூறாவை ஓதுறதே ஒரு இனிமையா இருக்கு. யாசீனுக்கு பிறகு, அல்ஹம்து சூறாவிற்கு பிறகு முஸ்லிம்கள் அதிகமாக ஓதக்கூடிய ஒரு சூறா இருக்கிறது என்று சொன்னால் சூரத்துர் ரஹ்மான் தான். அரபு நாடுகள்ல சூரத்து ரஹ்மான்ல ஓத ஆரம்பிச்சுட்டு அரபி அப்படியே படுத்துருவாங்க. அரபி சூரத்து ரஹ்மானை இமாம் ஓத ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அரபு நாடுகள்ல தக்பீர் கட்டி ஒரு இமாம் சூரத்து ரஹ்மான் இப்ப பாக்குறோம். சில இடங்கள்ல கூட அந்த வீடியோவை ரஹ்மான் சூரா ஓதக்கூடிய அந்த வீடியோ பல வியூஸ்களை தாண்டி போகக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கின்றோம். சூரத்து ரஹ்மானுக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் அவ்வளவு பெரிய கண்ணியம் இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹும் இந்த சூறாவை நேசிக்கிறார், நபிகள் நாயகமும் இந்த சூறாவை நேசிக்கிறார்கள். முஸ்லிம்களாகிய அனைத்து ஆண்களும் பெண்களும் சூரத்து ரஹ்மானை நேசிக்கிறார்கள். அல்ஹம்து சூறாவிற்கு பிறகு, சூரா யாசினுக்கு பிறகு அதிகமாக முஸ்லிம்களிடத்திலே ஓதக்கூடிய ஒரு சூரா சூரத்து ரஹ்மான் தான். இந்த சூறாவுல சுமார் எழுபது ஆயத்துக்கு மேல இருக்கு. அதுல முப்பத்தி ஓரு தடவை திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை சொல்றான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமாத்து கத்திபான். நாங்கெல்லாம் சின்ன புள்ளையா இருக்கும்போது தொண்ணூறுகள்ல எங்க ஊர்ல வந்து இந்த மைக்ல மேல வெளி மைக்ல வந்து இது ரெக்கார்டு போடுவாங்க. சூரத்து ரஹ்மானை போட்டு அதுக்கு தமிழ் டிரான்ஸ்லேஷன் போடுவாங்க. தமிழ் டிரான்ஸ்லேஷன் சின்ன புள்ளையா இருக்கும்போது அந்த வார்த்தையை மூணு மணிக்கு நைட்ல சகருக்கு போட்டு விட்டுருவாங்க. வெளி மைக்ல போட்டு அது ஊருக்கே கேட்கும். அப்படி போட்டு விட்டு சூரத்து ரஹ்மானை போட்டு அந்த ரஹ்மானுக்கு தமிழ் மீனிங் போடுவாங்க. அதை இன்னும் கூட அந்த தமிழ் மீனிங் டிரான்ஸ்லேஷன் முப்பது குரானுக்கு ஃபுல்லா போட்டு அப்படி சீடிக்கெல்லாம் இருக்கு, அந்த சீடியை தூக்கி போட்டுருவாங்க. அதுல பபி ஐய ஆலாயி ரப்பி குமாத்து கத்திபான், மனித இனங்களும் ஜின் இனங்களும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை எதை பொய்ப்பிப்பீர்கள், எதை பொய் என்று சொல்வீர்கள்? அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே நீங்கள் எதை பொய் என்று சொல்வீர்கள்? அல்லாஹ் உங்களை படைக்கவில்லையா? தராசை படைக்கவில்லையா? மீசானை படைக்கவில்லையா? ஜின்களை படைக்கவில்லையா? மனிதர்களை படைக்கவில்லையா? இரண்டு சொர்க்கங்களை படைக்கவில்லையா? சூரியன் சந்திரனுடைய இரண்டு உதிப்புகளை அல்லாஹு தஆலா படைக்கவில்லை? இந்த சூறால கேட்கிறா. ரெண்டு உதிப்புகள்னு சொல்றா. ரெண்டு சன்ரைஸ் ஆகுதான். ஒரு சன்ரைஸ் இந்தியாவில் இந்த சைடு கிழக்கு சைடு, இன்னொரு சன்ரைஸ் மேற்கு சைடு உதிக்குது. நமக்கு சன்ரைஸ் ஆகும்போது ஒரு இடத்துல சன் செட் ஆயிட்டு இருக்கு. யாருக்கா தெரியுமா? நமக்கு சன்ரைஸ் ஆகும்போது இன்னொரு இடத்துல என்ன ஆயிட்டு இருக்கு? Sun set. அமெரிக்கால சன் செட் ஆகும்போது நமக்கு என்ன ஆயிட்டு இருக்கு? சன்ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு இடத்துல சூரியன் மறையுது, ஒரு இடத்துல சூரியன் உதைக்குது. இந்த வார்த்தையை அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது சூரத்து ரஹ்மான்ல சொல்றா, ரப்புல் மஷ்ரிகைனி, இரண்டு உதிப்புகளுக்கும் இரண்டு மறைவுகளுக்கும் சொந்தக்காரன் உங்களுடைய ரப்பு. உங்க ரப்பு யாரு? சூரியனை இரண்டு உதிப்பாக உதிக்க வைக்கிறான், இரண்டு மறைவாக மறைய வைக்கிறானே, அப்படிப்பட்ட ரப்பு. இன்னொரு ஒரு அற்புதத்தை இந்த சூறால சொல்றா, மரஜல் பஹ்ரைன், இரு கடல்களை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான், இரு கடல்களை படைத்திருக்கிறான். அந்த இரு கடல்களும் ஒன்றோடொன்று சங்கமிக்காது, ஒன்றோடொன்று ஒற்றாது. அது என்ன இரு கடல்கள்? ஒரு பக்கம் உப்பு தண்ணி, ஒரு பக்கம் நல்ல தண்ணி. அதை விஞ்ஞானிகள் இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆயத்தை ஓதிட்டு இப்படி கடல்ல இருக்கான்னு பல மைல்களுக்கு அப்பால் தேடி பிடித்து ஒரு இடத்துல உண்மையிலேயே இது இருப்பதாக கண்டுபிடித்து ஒரு கோடு மாதிரி, யாருமே அதை கோடு போட்டு வைக்கல, உள்ள யாருமே எந்த திரையும் போட்டு வைக்கல. ஆனா இந்த இடத்துல தண்ணியை கோரி குடிச்சா, தண்ணி எடுத்து குடிச்சா உப்பா இருக்கு. பக்கத்துல கையை விட்டு தண்ணி எடுத்து குடிச்சா அந்த தண்ணி மதுரமாக இனிப்பாக இருக்கிறது. இதைத்தான் சூரத்து ரஹ்மான்ல அல்லாஹு தஆலா மரஜல் பஹ்ரைன், இரு கடல்களுக்கு உங்களுடைய ரப்பு சொந்தக்காரன். இரு கடல்கள் ஒன்றோடொன்று ஒற்றாம படைத்திருக்கிறானே, அந்த இரு கடல்களுக்கு உங்களுடைய ரப்பு சொந்தக்காரன். ஃபபிஐ ஆலாய் ரப்பி குமாத்து கத்திபான், எதை நீங்கள் இல்லை என்று மறுப்பீர்கள்? அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாம் இல்லை என்று உங்களால் பொய்யாக சொல்ல முடியுமா? அல் ஜஸா உல் இஹ்சான் இல்லல் இஹ்சான். எவ்வளவு அழகான வார்த்தை. நன்மைக்கு தீமை பகரமாகுமா? நன்மைக்கு நன்மையை தவிர எது பகரமாகும்? அல்லாஹ் கேட்கிறான். நன்மைக்கு நன்மைதானே பகரமாகும். ஒருவர் உங்களுக்கு நன்மை செய்தால் நீங்கள் திரும்ப அவருக்கு நன்மை தானே செய்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான வார்த்தைகளை தாங்கிய ரெண்டு சொர்க்கம் இருக்குங்கிறான். சூரத்து ரஹ்மான்ல சொல்லும் போது தங்கத்தால் ஆன சொர்க்கம், வெள்ளிகளால் ஆன சொர்க்கம். வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான், யார் அல்லாஹுவை பயந்து கொள்கிறார்களோ, அல்லாஹுவை அஞ்சி கொள்கிறார்களோ, தக்குவாவோடு தங்களுடைய இதயத்தை உள்ளத்தை ஆன்மாவை நிரப்பிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே ரெண்டு சொர்க்கம் வச்சிருக்கான். ஒரு சொர்க்கம் இல்லைங்க, எத்தனை சொர்க்கம் வச்சிருக்கான்? ரெண்டு சொர்க்கத்தை வச்சிருக்கோம் அல்லாஹ் சொல்றான். வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான், அவர்களுக்கு ரெண்டு சொர்க்கம். ரெண்டு சொர்க்கம்னா என்னன்னு தப்சீர்ல விளக்கம் சொல்லக்கூடியவங்க சொல்றாங்க, ஒரு சொர்க்கம் தங்கத்தால இருக்குமா, இன்னொரு சொர்க்கம் வெள்ளியால இருக்குமா. தங்கம்னா நடக்கிறது தங்கம், உட்கார்றது தங்கம், உடுத்துற ட்ரெஸ் தங்கம், குடிக்கிற குவளை தங்கம், சாப்பிடுற தட்டு தங்கம், தொடுகிற மரம் தங்கம், தொடுகிற ஜன்னல் தங்கம், அனைத்துமே தங்கத்தால இருக்குமா. சாப்பாடு கூட அவர் கேட்டா தங்க பஸ்மம் கூட கிடைக்கும் போல தெரியும். அவருக்கு சாப்பாடு கேட்டா கூட தங்க பஸ்மம் கிடைக்கும் போல தெரியுது. அதே மாதிரி இன்னொரு சொர்க்கத்துல பார்த்தா வெள்ளியா இருக்குமா. ரெண்டும் உங்களுக்கு தான். இந்த உலகத்திலேயே விலை உயர்ந்தது என்ன? தங்கமும் வெள்ளியும் தானே. அந்த ரெண்டும் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய, அல்லாஹுவை பயப்படக்கூடிய ஆன்மாக்களுக்கு அல்லாஹு தஆலா பத்திரம் போட்டு வைத்திருக்கின்றான், ரிஜிஸ்டர் பண்ணி வைத்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வரிகளுடைய ஒரு சூறாதான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. சூரத்து ரஹ்மானை ஓத ஓத இனிமையாக இருக்கும், கேட்க கேட்க இனிமையாக இருக்கும். முஸ்லீம்களுக்கு விருப்பமான, இறைவனுக்கு விருப்பமான, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான ஒரு அற்புதமான சூரா தான் சூரத்து ரஹ்மான். உங்கள் ஆயுளிலே முடிந்தால் ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள், மாதத்திலே முடிந்தால் ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள், வாரத்திலே முடிந்தால் ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்து ரஹ்மானை ஓதாமல் நீங்கள் இருக்க வேண்டாம் என்று கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு அழகான சூரா ஓதப்பட்டது. இந்த சூறாவிலே சொல்லப்பட்ட சொர்க்கத்தினுடைய பாக்கியங்கள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.